நாற்பத்தெட்டு நாள் விரதம். அது எப்படின்னா, நீங்க மாலை போடணும் மாலை போடக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் கிடையாதுங்கம்மா. நீங்க டெய்லி முருகர் அன்னைக்கு வந்து பாக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் முருகனுக்கு வந்து அசைவம் சாப்பிடாம இருங்க, அசைவம் செய்யாம இருங்க. நல்லா கேட்டுங்க, சாப்பிடாம இருக்கிறதுக்கும் வீட்டுல செய்யாம இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. குழந்தைக்கு கொடுக்கணும், இல்ல குழந்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுச்சுன்னா கொடுங்க, தப்பே கிடையாது. வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க, இல்ல வேற யாரும் செய்ய சொல்லி கூட கொடுங்க. இது நம்ம மட்டும் தான் பண்றோம்னா கிடையாது. எல்லா மதத்திலயும் இந்த நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு இருக்கு. அப்ப இந்த முருகருக்காக இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்க எப்படி ஒன்னாலும் கொண்டாடக்கூடிய தெய்வம் தான் முருகர். அப்படி இருக்கும்போது இந்த பெண்கள் விஷயத்துல இந்த நாற்பத்தெட்டு நாள்ல இந்த மூணு நாள் அந்த அளவுக்கு எந்த கணக்கும் பண்ணாதீங்க. முருகனை நீங்க எங்க இருந்தாலும் கும்பிட்டாலும் முருகர் வருவார். நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு எப்படி வேணாலும் இருங்க. ஆனா அசைவம் சாப்பிடாம அசைவம் செய்யாம இருங்க. கரெக்டா நீங்க டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி, இந்த வருஷம் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் இருபத்தஞ்சு தொடங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம் வருது. பிப்ரவரி பதினோராம் தைப்பூசம் முடிஞ்சு அடுத்த நாளே போய் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாவது கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா அந்த அந்த வரக்கூடிய ஒரு அமிர்தத்தை நீங்க ருசிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். மாலை போட்டுக்கணும் போடக்கூடாதுன்றதெல்லாம் உங்க விருப்பம்.